Hello friend, back to Bhavani lifestyle. பாருங்கள், எனக்கு ரொம்ப நாள் கழித்து உதிரி பூ கிடச்சிருக்கு. அது வாங்கியிருக்கேன். அது கூட நூலும் கொஞ்சம் தந்தாங்க. இவ்வளோ பூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த இவ்வளோ பூ எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இவ்வளோ இருக்குது பூ. இங்கே மும்பையில் இவ்வளோ பூ கிடைக்கிறது ஈஸி கிடையாது. கட்டின பூ கிடைக்கும். ஆனால் இது நல்லா மணமாக இருக்குது இந்த பூ. நூலும் கொடுத்தாங்க. நான் பூ கட்ட போகிறேன். கட்டிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நான் அழகாகவே பூ கட்டுவேன். எனக்கு பூ கட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ யாராவது கேமராமேன் இருந்திருந்தால் அவங்க பிடிச்சிருப்பாங்க. நான் பூ கட்டுறது காட்டியிருப்பேன். இப்போ யாருமே இல்லை. நான் பூ கட்டிட்டு உங்களை பார்க்குறேன். அந்த ஒயிட் பூக்கு இந்த ரெட் கலர் நூல் ரொம்ப அழகாக இருக்கும். கட்டிட்டு நமக்கு எத்தனை முழம் வருதுன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த பூ வந்து படி கணக்காக கிலோ கணக்கில் வாங்குவீங்களா சொல்லுங்கள். எனக்கு இது இவ்வளோ பூ இருபது ரூபா கிடச்சிருக்கு. ஓகே, வாங்க கட்டலாம். மீண்டும் உங்களை பார்க்க வந்துட்டேன். நூலு குறையா இருக்குது, பூ அதிகமாக இருக்குது. அதை நாலு நாளாக வச்சு கட்டலாமா, ரெண்டு ரெண்டாக கட்டலாமா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அங்கே இருக்க இப்படி நாலு நாளாக கட்டுறேன். அழகாக இருக்குது பாருங்கள். பூத்தா பந்து மாதிரி வரும் பாருங்கள். இப்படி அழகாக பட்டையாக வரும். இவ்வளோ பூ இருக்குது. நூல் குறவா இருக்கனால நான் இப்படி கட்டுறேன் பாருங்கள். இப்படி நூல் எடுத்துக்கிட்டு இங்கே மே மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ, பின்ன கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ. நூல் நிறைய இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டு பூவாக கட்டிடுவேன். நூல் குறவாக இருக்குன்னு அப்படி கட்டியிருக்கேன் பாருங்க. இப்படி தான் கட்டியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஒன்று மெயினாக இந்த பூ பேர் என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் நல்லா மணமாக இருக்குது. விரிஞ்சால் இன்னும் மணமாக இருக்கும். எனக்கு இந்த பூ பேர் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சிலங்க அழகாக நார் வச்சு கட்டுவாங்க. எனக்கு நார் வச்சுலாம் கட்டவே தெரியாது, சுத்தமாக தெரியாது. நூலில் எவ்வளோ பூவும் கட்டிடுவேன். எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா தங்கச்சி அத்தனை பேருக்கும் பூ கட்ட தெரியும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பூ கட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ என்கிட்ட பூ இவ்வளவு இருக்குது, நூல் இவ்வளோ தான் இருக்குது. நீ அடுத்து நான் மூணு மூணாக வச்சு கட்டலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டாக கட்டினா நமக்கு நூல் பத்தாது. வேறு நூல் இருக்குது, இருந்தாலும் அந்த ரெட் கலருக்கும் ஒயிட்டுக்கும் காம்பினேஷன் அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் இப்படி கட்டுறேன். இப்போ மூணு மூணாக கட்டலாம். வாங்க வாங்க வாங்கன்னு சொல்கிறேன்னா எங்கன்னா பூ கட்டுறதை பார்க்க வாருங்க. இப்போ மேலே மூணு பூ, கீழே மூணு பூ. இன்னும் நல்லா பந்து மாதிரி விரிஞ்சு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ மூணு மூணு பூ கட்டுறேன் பார்த்தீங்களா? இப்போ மூணு மூணு பூவாக கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் பயந்த மாதிரி இவ்வளோ பூ மிச்சம் ஆகிட்டு நூல் நமக்கு பத்தலை. பாருங்கள், இருபது ரூபா நான் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை, நீங்கள் எனக்கு இது என்ன பூன்னு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். இந்த பூ பேர் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். எனக்கு பூ பேர் தெரியல. எனக்கு மல்லிகைப்பூ மட்டும்.